குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் இரண்டு.
Neeti Neri Vilakkam, written by Kumaraguruparar, Song two.
பாடல் இரண்டு. கல்வி இன்பம் பயக்கும். தொடங்கும் கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடம் கொன்று அறிவு அகற்றும் கல்வி நெடுங்காமம் முன் பயக்கும் சில நேர இன்பத்தின் முற்றுழாய் பின் பயக்கும் பீழை பெரிது.
பொருளுரை: கல்வியை ஒருவன் கற்கத் தொடங்கும் போது சிறிது துன்பமாகத்தான் இருக்கும். ஆனால் கற்கத் தொடங்கிவிட்டால், அதுவே இன்பமாக மாறும். அறியாமையைப் போக்கி அறிவை விரிவுபடுத்தும். அழகான வேலைப்பாடு செய்த நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட பெண்ணே! காமம் தொடக்கத்தில் விந்து நீர் இறங்கும் வரையில் நீண்ட இன்பம் பயக்கும். பின்னர் துன்பம் பயக்கும்.
Song two, Education affords delight. Meaning, when one begins to learn about education, it is a little painful. But when you start learning, it will ultimately afford delight. It will dissipate ignorance and extend knowledge. O lady, adorned with beautifully embroidered jewelry. In the beginning, sexual desire can be a pleasure until the semen goes down. Then, the suffering exceeds the frivolous delight it, at first affords.